அமைச்சர்கள் KKSSR Ramachandran, Thangam Thennarasu, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் அமைச்சர் வளர்மதி ஆகியோருக்கு எதிரான வழக்குகள் இன்று விசாரணைக்கு வரவுள்ளது. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட வழக்குகளில் இருந்து அமைச்சர்கள் KKSSR Ramachandran, Thangam Thennarasu மற்றும் முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம், முன்னாள் அமைச்சர் வளர்மதி ஆகியோரை விடுவித்ததற்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து வழக்குகளை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார். இந்த வழக்குகள் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு பிப்ரவரி 5ஆம் தேதி இறுதி விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டிருந்தன. இந்த வழக்குகளின் விசாரணையை எந்த நீதிபதி விசாரிப்பது என்பது குறித்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி முடிவு செய்யலாம் என உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில் இந்த வழக்குகள் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு இன்று விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டுள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.